ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா october 1 முதல் நடைமுறைக்கு வரவுள்ள ஒரு சில முக்கியமான மாற்றங்கள், திட்டங்கள், விதிகள்லாம் என்னன்ட்டு இந்த பதிவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பெண் குழந்தைகளுக்கான சேமிப்பு திட்டமான சுகன்யா சம்ரித்தி யோஜனா திட்டத்தில் ஒரு முக்கியமான மாற்றம் பண்ணியிருக்காங்க. october 1 முதல் இந்த அக்கௌண்ட்டை பார்த்தீங்கன்னா யார் நிர்வகிக்கிறாங்களோ அவங்க சட்டப்பூர்வ பாதுகாவலர்கள் அல்லது இயற்கை பெற்றோர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் சட்டப்பூர்வ பாதுகாவலர்களை வந்து பட்டியலிடாமல் தாத்தா பாட்டி பேரில் வந்து இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தால் அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா குழந்தையோடைய பேரண்ட்ஸு அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலருடைய பெயருக்கு மாற்றப்படும் சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், PPF அக்கௌண்ட்டில் வந்து ஒரு புதிய விதி கொண்டு வந்திருக்காங்க. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, NRI account வைத்திருப்பவங்க சப்போஸ் உங்கள் அக்கௌண்ட்டை வந்து புதுப்பிக்க தவறிட்டீங்கன்னா உங்கள் PPF அக்கௌண்ட்டுக்கான வட்டியை வந்து பெற முடியாது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிறுவர் பெயரில் வந்து PPF account open பண்ணியிருந்தால் அவங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் என்ன வட்டி கொடுக்குறாங்களோ அந்த வட்டி தான் பொருந்தும் சொல்கிறாங்க. அந்த குழந்தை வந்து 18 வயசு ஆன அப்புறம் தான் PPF கணக்காக மாற்றப்படும் சொல்கிறாங்க. 18 வயசுக்கு பிறகு தான் PPF திட்டத்தின் முதிர்வு காலமும் கணக்கிடப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரே நபர் பல PPF account வச்சிருந்தாங்கன்னா இந்த PPF ஸ்கீமுடைய இன்ட்ரெஸ்ட் எல்லாமே முதன்மை அக்கௌண்ட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எத்தனை அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணியிருந்தாலும் அதுக்கெல்லாம் பொருந்தாது சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் october 1 முதல் நீங்கள் பேன் கார்டுக்கு அப்ளை பண்ணாலும் சரி, இல்லை வருமான வரி கணக்கு தாக்கல் செய்தாலும் சரி, அதில் ஆதார் பதிவு ஐடியை வந்து பயன்படுத்த முடியாது சொல்லியிருக்காங்க. ஆதார் பதிவு ஐடியாக ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஆதார் அப்ளை பண்ணுறப்போ ஒரு என்ரோல்மெண்ட் நம்பர் ஜென்ரேட் ஆகும், அதுதான் ஆதார் பதிவு ஐடி சொல்லுவாங்க. அந்த நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இதுக்கப்புறம் பேன் கார்டு அப்ளை பண்ணவோ இல்லை வருமான வரி தாக்கலும் பண்ண முடியாது. முழுக்க முழுக்க ஆதார் நம்பர் யூஸ் பண்ணி தான் இதை பண்ண முடியும், பார்த்துக்கோங்க. அடுத்த விஷயம், அந்த பங்கு வர்த்தக கட்டணங்கள்லாம் october 1 முதல் பார்த்தீங்கன்னா மாற்றியிருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து செபி பற்றி தெரிஞ்சிருக்கும். செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் போர்டு ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த பங்கு சந்தையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, மானிட்டர் பண்ணுவாங்க, ரெகுலரைஸ் பண்ணுவாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சந்தை உள்கட்டமைப்பு நிறுவனத்தோடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒரே மாதிரியான சமமான கட்டண கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியிருக்காங்க. அப்படி மாற்றி அமைக்கப்பட்ட இந்த பரிவர்த்தனை கட்டணங்கள்லாம் october 1 முதல் நடைமுறைக்கு வரதா சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம், ட்ராய் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய விதியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து october 1 முதல் அமலுக்கு வந்திருக்கு. இது யாருக்குன்னா தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு பொருந்தும். ஜியோ யூஸராக இருந்தாலும் சரி, ஏர்டெல் யூஸராக இருந்தாலும் சரி, BSNL இருந்தாலும் சரி, இல்லை வோடாஃபோன் ஐடியாவாக இருந்தாலும் சரி. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நெட்வொர்க் கவரேஜ் விஷயமா வெளிப்படைத்தன்மையோட வெப்சைட்டில் எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ நெட்வொர்க் கவரேஜ் கிடைக்கும், என்னென்ன நெட்வொர்க் கவரேஜ் கிடைக்கும் எல்லாமே தெளிவாக அப்டேட் பண்ணியாகணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஜியோ யூஸ் பண்ணுறீங்கன்னா ஜியோவில் 5G network எங்கெல்லாம் கிடைக்கும், 4G network எங்கெல்லாம் கிடைக்கும், அதுக்கப்புறம் 3G network எங்கே கிடைக்கும், 2G network எங்கே கிடைக்கும்னு தெளிவாக அவங்கவுங்க வெப்சைட்டில் அப்டேட் பண்ணி ஆகணும்னு போட்டிருக்காங்க.
இது வந்து கட்டாயம் எல்லா தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் கடைபிடிக்க வேண்டும்ட்டு ட்ராய் பார்த்தீங்கன்னா அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக அமைப்பு சாரா துறையில் உள்ளவர்களுக்கு இந்த குறைஞ்சபட்ச ஊதிய உயர்வு நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து எப்போ நடைமுறைப்படுத்த போகிறாங்கன்னா october 1 முதல் நடைமுறைப்படுத்த போகிறாங்க. சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு எப்படி டிஎன்எஸ் அலவன்ஸ் கொடுக்குறாங்களோ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வேரியபிள் டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இயர்லி டுவைஸ் கொடுக்குறாங்க. லாஸ்ட்டாக ஏப்ரல் 1 2024 நடைமுறைக்கு வந்துச்சு. இப்போ அகைன் பார்த்தீங்கன்னா october 1 2024 முதல் குறைஞ்சபட்ச ஊதியத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது உயர்த்தியிருக்காங்க. இந்த குறைஞ்சபட்ச ஊதிய விகிதங்கள்லாம் ஸ்கில் பேஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. Skill person, low skilled person, semi skilled person, அப்புறம் ஹைலி ஸ்கில்டு பர்சன், இது மாதிரி ஸ்கில் பேஸ் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரீஜன் பேஸ் பண்ணியும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது பிராந்தியம் பேஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. Region A, region B, region சின்ட்டு 3 பிரிவாக பிரிச்சுக்காங்க. ரீஜியன் ஏல கட்டுமானம், தூய்மை பணி, ஏற்றுதல் இறக்குதல், அப்புறம் வீட்டு வேலை, இது போன்ற வேலைகள்லாம் செய்கிறவங்களுக்கு தினக்கூலியாக 783 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மாதத்துக்கு 20,358 ரூபாய் கிடைக்கும். இதுவே செமி ஸ்கில்டு பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா 868 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மாதத்துக்கு 22,568 கிடைக்கும். ஸ்கில்டு பர்சனுக்கு 954 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஹைலி ஸ்கில்டு பர்சனுக்கு, அதாவது மிகவும் திறமையானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1035 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மாதத்துக்கு 26,910 ரூபாய் கிடைக்கும். இந்த ஊதிய உயர்வு விகிதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா october 1 முதல் நடைமுறைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இது விஷயமான டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தேவைன்னா clc.gov.in, அதாவது இந்திய அரசோடைய தலைமை தொழிலாளர் ஆணையருடைய வெப்சைட்டில் பார்க்கலாம். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பன், நண்பீஸ்.